Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பயுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, கருவூரார் மாந்திரிக காவியம் என்ற நூல் படிக்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு முறையை நம்முடைய கருவூரார் சொல்லியிருக்கிறார். ஸோ அதை பற்றி தான் உங்களோட நான் இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். அது என்ன அப்படின்னா, நிறைய பேருடைய வாழ்க்கையில் எனக்கு வந்து வாழ்க்கையில் உயரணும், பணம் வேணும், பொருள் வேணும், சொத்து வேணும், வீடு அது இது எல்லாமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு ஓட்டத்தை நோக்கி எல்லாரும் நம்ம ஓடிட்டு தான் இருக்கிறோம். அதை அந்த அருளையும் அந்த பொருளையும் பெருக செய்யக்கூடிய ஒரு அரிய எந்திரம் அப்படின்னு சொல்லி நம்முடைய கருவூரார் இதை சொல்கிறார். அதை சொல்லி இந்த மக்களுக்கு இதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் இது பயன்பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாடலில் எழுதி வைக்கிறார். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஒரு எந்திரத்தை பார்க்கலாம். அது பக்கத்தில் ஒரு மந்திரமும் இருக்கும், அதை பற்றி நம்ம கடைசியாக பேசுவோம். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், இந்த அருகோணமுள்ள அமைந்திருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை ஸ்டீம் என்ற எழுத்து அதில் சுற்றி இருந்துகிட்டே இருக்கும், பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னா நடுவில் உங்கள் பேரை மட்டும் எழுதி வச்சுட்டா இந்த எந்திரம் கம்ப்ளீட் ஆகிடும். இவ்வளோதான். ஆனால் இந்த எந்திரத்தை எப்படி கீறணும் அப்படின்ற முறையை நம்முடைய கருவூரார் தெள்ள தெளிவாக சொல்கிறார். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், அந்த எந்திரத்தை நம்ம எடுக்கணும். அந்த அந்த எந்திரம்னா முன்னாடி தகடு. அந்த தகடு எப்படி இருக்கணும்னா மூன்று அங்குல சதுரமாக இருக்கணும். அந்த தகடு தங்கம் அல்லது வெள்ளி அல்லது செம்பு செப்பு தகடு. இது உங்கள் வசதியை பொறுத்து அப்படின்னு சொல்ல முடியாது. செம்பு தகடு யூஸ் பண்ணுங்க. தங்கம் வெள்ளி வந்து ப்ரிஃபர் பண்ணுறப்படுது. அதாவது இது வந்து அனுபவஸ்தர்களுடைய கருத்து. தங்கம் தங்க தடு தகடும் வெள்ளி தகடும் பயன்படுத்தும் போது ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஃபீல் பண்ணாங்க. அவங்க வாழ்க்கையில் அருளும் பொருளும் பெருகுச்சு அப்படின்னு அனுபவஸ்தர்களுடைய கருத்து அது. ஆனால் நம்முடைய கருவூரார் மூணுத்துல எது வேணாலும் பயன்படுத்துங்க சொல்கிறார். ஆனால் பயன்படுத்தும் போது என்ன சொல்கிறாருன்னா, அந்த தகடை தொடர்ந்து மூணு நாள் என்ன செய்யணும்னா, நம்ம இளநீர் இளநீர் தண்ணியில் நம்ம வந்து அப்படியே தண்ணியில் ஊற போட்டு வைக்கணும். மூணு நாள் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த இளநீர் தண்ணியை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் என்ன பண்ணணும்னா நம்ம வரைய ஆரம்பிக்கணும். எப்படி அந்த எந்திரத்தை வரையணும்னா, முதல் விஷயம், எந்திரத்தை வரையும் போது காப்பர் கம்பி, நல்லா திக்கான கம்பியை, அந்த பெண்ணு மாதிரி இருக்கக்கூடிய காப்பர் கம்பியை பயன்படுத்தி தான் வரைய சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு ஆணி மாதிரி ரெடி பண்ணி, காப்பர் ஆணி மாதிரி ரெடி பண்ணி நம்ம என்ன பண்ணோம், அதை எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு, இதை வரையும் போது எப்படின்னு எப்படின்னு என்ன செய்யணும்னா, உடல் சுத்தம் செய்து முடிச்சுட்டு குளிச்சு கிழிச்சு கிளியராக பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு கிழக்கு முகமாக அமர்ந்து குருவினை வணங்கி, நீங்கள் எந்த குருவை நீங்கள் மனதார மானசீகமாக வைத்திருக்கிறீர்களோ அந்த குருவை வணங்கி இந்த எந்திரத்தை தகு தகட்டில் கீறி செய்து முடிச்சிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த ப்ராசஸ் பண்ணி முடிச்சுட்டு நாம் ஒரு தாம்பூல தட்டில் எடுத்து பட்டு துணியை வச்சு, பட்டு துணினா பட்டு துணியில் ரெட் கலர், சிவப்பு கலர் பட்டு துணியில் வச்சுட்டு என்ன பண்ணணும்னா அது மேலே தகடை வச்சுட்டு இந்த எந்திரத்தை நம்ம என்ன செய்யணும்னா தினமும் பூஜை பண்ணணும். எப்படி அப்படின்னா, எப்போ செய்யணும் அப்படின்னா ஒன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கணும் அல்லது வெள்ளிக்கிழமை, ரெண்டுத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். தினமும் விளக்கு ஏற்றி கிழக்கு முகமாக அமர்ந்து ஒரு இப்போ நீங்கள் பார்க்குற அந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். இதை சொ இந்த மந்திரத்தை சொல்லும் போது சி ரெட் கலர், அதாவது சிவப்பு கலர் கொண்ட பூக்களை நாம் சேகரித்து வச்சு நாம் அந்த எந்திரத்துக்கு மலர்களை தூவி பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லி கருவூரார் சொல்ல சொல்கிறாரு. என்ன மந்திரம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஓம் ஸ்ரீம் I'm some லம் மகாலட்சுமி ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை எத்தனை முறை நம்ம செய்யணும் அப்படின்னா இதை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நம்ம செய்யணும். இதை பூஜை செய்து நம்ம வந்தோம் அப்படின்னா எந்திரம் உருவேற்ற ஆரம்பித்து அது ஒரு சக்தி கொண்டதாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த சக்தி வாய்ந்த இந்த எந்திர எந்திரத்தை நம்ம உங்களுடைய வர்த்தகம் சார்ந்த, தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த இடத்துல நீங்கள் எங்கே வேணாலும் இதை வச்சிருக்கலாம். வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா தினமும் காலையில் பூக்களை தூவி இது மேலே போட்டுட்டு ஒரு மலர்களை சொல்லிட்டு மலர்களை பண்ணிட்டு என்ன பண்ணணும்னா மந்திரத்தை சொல்லணும். எத்தனை தடவை சொல்லணும்? ஒரு பதினோரு நாட்கள் நீங்கள் செஞ்சு முடித்த பிறகு நான் சொல்கிறேன், மூணு தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி சொல்ல ஆரம்பிக்கணும். அவ்வளோதான். மூணு தடவை சொன்னோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இது வந்து பதினோரு நாள் செய்து முடித்த பிறகு செய்ய வேண்டிய ஒரு வேலை. உங்கள் வர்த்தக இடத்துல, உங்கள் தொழில் சார்ந்த இடத்துல, உங்கள் வேலை சார்ந்த இடத்துல அருளையும் பெரு அந்த பொருளும் சார்ந்த விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் பெருக ஆரம்பிக்கும், மல்டிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி கருவூராருடைய வாக்கு. இந்த மந்திரத்தை தொடர்ந்து பதினோரு நாட்கள் ஆயிரத்தெட்டு தடவை சொல்ல போதும். ஆயிரத்தெட்டு தடவை சொல்ல சொல்ல ஒரு விதமான நம்ம உடம்புல ஒரு அதிர்வலை ஏற்படும். நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயங்கள் ஏதோ நடக்கிற மாதிரி இருக்கும். பதினோரு நாட்கள் தான். பதினோரு நாட்கள் முடிந்த பிறகு தொடர்ந்து நான் அந்த எந்திரம் உங்களோடு இருக்கும் வரை எந்திரத்து எந்திரத்தில் ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா, எந்திரத்தில் எப்போனாச்சும் ஓட்டை விழுந்துடுது, எந்திரம் ஏதாவது பாதிப்படைஞ்சிச்சுன்னா நீங்கள் அந்த எந்திரத்தை மறுபடியும் மடித்து எடுத்து கோவிலில் எடுத்துன்னு போய் வச்சிடணும். மறுபடியும் இதை புதுசாக ரெடி பண்ணி வச்சு மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதுதான் ப்ராசஸ். இந்த எந்த எந்திரம் ஏதாவது அடி ஏதாவது அந்த இடத்துல ஓட்டை விழுந்துடுச்சு, இல்லை ஏதாவது அந்த கிழிஞ்சிடுச்சு, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா இதை நெக்ஸ்ட் ப்ராசஸ் நம்ம பண்ணி நம்ம மறுபடியும் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் ஒரு அற்புதமான நம்முடைய கருவூரார் சொன்ன ஒரு அரிய எந்திரம். முயற்சி செய்து பாருங்கள். இதை வந்து நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. செய்து அது அவங்க லைஃப்பில் பிஸ்னஸ் பீப்புளில் எனக்கு தெரிஞ்ச ஒருவர் ஒரு சிட் ஃபண்ட் பண்ணிகிட்ருக்கிறாரு.
அவர் வந்து இதை செய்து தன்னுடைய பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணார். அவருடைய பிஸ்னஸ் நல்லா மூவ் ஆக ஆரம்பித்தது. இப்போ ஒரு அற்புதமான இந்த முறையை தொடர்ந்து செய்துட்டு தான் இருக்கிறாரு. இது இதை வந்து சாதாரண மனுஷன் சொல்லலை, சித்தர் கருவூரார் யார் என்று உங்களுக்கு தெரியும். அவர் சொன்ன ஒரு முறை. இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா மாந்திரீக காவி என்ற நூலில் போய் படித்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராடினரியான அடுத்தடுத்த ஸ்டெப்பை அவர் சொல்லியிருப்பார். ஸோ இதுதான் பேசிக் லெவல். இதை பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனை, அது இது, பணம் வரல, அது வரல, என்ன பொருட்கள் அதிகமாக மாட்டுது, மல்டிப்ளை ஆக மாட்டுது, இந்த மாதிரி நிறைய கவலைகள் நிறையா இருக்கும். பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த விஷயங்கள், பிஸ்னஸ் அதிகம் மூவ்மெண்ட் ஆக மாட்டுது, எதுவாக இருந்தாலும் சரி, பதினோரு நாட்களுக்கு பிறகு எல்லாம் மாறும் என்று நம்முடைய கருவூரார் கொடுக்கிற வாக்கு. முயற்சி செய்து பாருங்கள். குருவருள் உங்களுக்கு துணை நிற்கட்டும். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள் Vinodhan உடன். மறக்காம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினோரு நாட்களில் உங்கள் வாழ்க்கை மாறுகிறதுக்கான அற்புதமான எந்திரம். முயற்சி செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் செய்யுங்கள்.